Check hello. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். தமிழ்ச் சங்கமம் தமிழால் இணைவோம் என்கிற தொடர் நிகழ்வின் இன்று எங்கும் நகைச்சுவை இலக்கியத்திலும் என்கிற சிறப்பு நிகழ்வு இனிது துவங்குகிறது. பள்ளிக்கல்வித்துறை பொது நூலக இயக்ககம் மற்றும் நமது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் இரண்டாம் தள தமிழ் நூலக பிரிவில் தமிழ்ச் சங்கமம் தமிழால் இணைவோம் என்கிற தொடர் நிகழ்வுகளின் முப்பத்தி ஒன்றாவது நிகழ்வாக எழுத்தாளர் திருமிகு அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் எங்கும் நகைச்சுவை இலக்கியத்திலும் என்கிற இணைய நிகழ்வு இணைந்து துவங்குகிறது. நிகழ்வில் பங்கு கொண்டு சிறப்பித்து வரும் சிறப்பு விருந்தினர் திருமிகு அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி, கவிஞர் திருமிகு காவேரி மைந்தன் உள்ளிட்ட குழு, நமது நூலக முதன்மை நூலகம் மற்றும் தகவல் அலுவலர் மற்றும் நிகழ்வை மெருகேற்ற வந்திருக்கும் வாசகர் நண்பர்களையும் நூலக நண்பர்களையும் வருக வருகென அன்போடு வரவேற்று மகிழ்கிறது நமது அண்ணா நூற்றாண்டு நூலகம். மனிதனுக்கு சிந்தனை ஆற்றல் இருக்கிறது, சிரிப்பு என்ற சிறப்பும் இருக்கிறது. இது மனிதனுக்கு மட்டுமே இருக்கிறது. தொல்காப்பியர் மனிதனிடம் அமைந்த மெய்ப்பாடுகளை பற்றி கூறும் பொழுது
குறும் சினம், முன் முன் கோபம், பின் கோபம், இப்படியெல்லாம் நிறைய சொல்லிக்கொண்டே போனார். மிக அழகாகவும் இருந்தது. சனத் சோகாப்பர் சொல்லிருக்கப்பட்டு என்பதை போல சொல்லிக்கொண்டே போனார். அப்போது கூட்டத்திலே அம் என்று சொன்னீர்கள், பின் கோபம் என்றால் என்னவென்றும் சொன்னீர்கள், பக்க கோபம் என்றால் பக்க கோபம் என்றால் என்னவென்று இவருடைய சமயோஜிதம் நானும் கேட்டு வேந்தேன். அந்த கூட்டத்திலே நானும் என்ன சொன்னார் என்றால், பக்க கோபம் என்பதும் ஒன்று உண்டு, பக்க கோபமும் இருக்கிறது. பக்க கோபம் இருக்கிறதா, எதை சொல்ல போகிறார் என்று நான் ஆவலோடு காத்து கொண்டிருந்த போது கம்பராமாயணத்திலே சுயம்வரம் நிகழ்ச்சி நடக்கிறது. பல வேந்தர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அந்த வில்லை தொட்டு எடுப்பதற்கு கூட இயலாதவர்களாக தோற்று போய்விடுகிறார்கள். அவர்களை பார்த்து கூடியிருந்தவர்கள் எல்லாம் நகைக்கிறார்கள். கடைசியாக வந்த ராமன் அந்த வில்லை எடுத்து நான் பூட்டி உடைத்து விடுகிறார். அப்போது ராமனை வருகிறார் மிகுந்த கோபத்தோடு, மிகுந்த கோபத்தோடு வருகிறார். ராமன் ஒரு வீரனா, என்னை அவன் என்னை தாண்டி வீரனாக இருக்க முடியாது, வேணும் வேண்டுமென்றால் நான் அவரோடு போ போரிட தயாராக இருக்கிறேன் என்பதையெல்லாம் சொல்லுவார். அப்போது ராமன் வாங்கிக் கொள்வார். ஆனால் தோற்று போன வில்லை எடுக்க வந்த பிற நாட்டு அரசர்கள் எல்லோரும் பரசுராமனை தூண்டி விடுகிறார்கள். என்ன தூண்டி விடுகிறார்கள் என்றால், உங்களுக்கு நிகரானவனா, உங்களால் முடியாத வில்லை இவன் முடிக்கலாமா, இதை நீங்கள் எப்படி பொறுத்துக் கொள்ளலாம், எப்படி கோபப்படுத்துகிறார்கள். அவர்கள் பக்கத்திலே இருக்கிற இந்த அரசர்கள் எல்லாம் கோப அதையெல்லாம் கேட்டுவிட்டு பரசுராமனும் கோபப்படுகிறான். இதுதான் கோபம் என்று சொன்னார். பக்கத்தில் இருப்பவர்கள் கோபப்படுகிறார்களே, இதுதான் கோபம் என்று சொன்னார்கள்.
இது போல நிறைய நிகழ்ச்சிகளை இவர் சொல்லுகிறார். அதாவது கம்பராமாயணத்துல ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிற போது காக்கா பிடிக்கிறதுனா இப்படித்தானோ அப்படின்னு சொன்னார். நம்ம எல்லாரும் தெரியும், நமக்கு காரியம் ஆக வேண்டும் என்றால் காக்கா பிடிக்கிறது, காக்கா பிடித்தாவது காரியத்தை முடித்து விடு என்று சொல்வார்கள். இவர் அந்த காக்கா, அதாவது விஸ்வாமித்திரர் பரசு தசரதனை அணுகி தாடகை வதத்திற்காக ராம லட்சுமணனுடைய உதவியை வேண்டி நிற்கிற போது, இல்லை என் பிள்ளைகளை நான் தர முடியாது என்று பயத்தினாலே என்ன சொல்லுகிறார், என்ன சொல்லிவிடுவார்? ஆக தசரதனை எப்படியாவது காக்கா பிடி ராமனையும் லட்சுமணனையும் அழைத்து செல்ல வேண்டும் என்பதற்காக தசரதனை புகழ்ந்து பாடுகிறார்கள். எல்லோருக்கும் ஏதாவது ஒரு விபத்து வருகிறது, பேரிடர் வருகிறது என்றால் அவர்கள் விஷ்ணுவை சென்று பார்ப்பார்கள், சிவனை சென்று பார்ப்பார்கள், பிரம்மனை சென்று பார்ப்பார்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு இடர்பாடு வருகிறது என்றால் நாங்கள் தசரத தசரதனைத்தான் வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கிறது. ஆகையினாலே உங்களை வந்து பார்க்கிறேன் என்று ஆஹ் தமிழ்ல லோக்கல்ல சொன்னா நைஸா பேசி கால் கை பிடிக்கிறது இல்லையா, அதைத்தான் காக்கா பிடிக்கிறது என்று அது கால் கை பிடித்தல் என்பதுதான் காக்கா பிடித்தல் என்றெல்லாம் புதுமையாக சொல்லக்கூடியவர். இவருடைய புலமையை, தமிழ் புலமையை ஆய்ந்து இவர் பணியாற்றிய போது ஹட்பே என்ற ஒரு பகுதியில தமிழ் சங்கத்தினுடைய பொறுப்பாளராகவும் தலைவராகவும் இருந்தார். அந்த கூட்டத்திலே என்னை பேசுமாறு அழைத்தார்கள். அப்போது நான் சிந்தித்தேன், இவர் ஒரு பொறியாளர்.
கல்வித்துறை அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர், ஒரு ஜாயிண்ட் டைரக்டர் என்கின்ற ஒரு பதவியில் இருந்தவர். இப்பொழுதும் கல்வித்துறையுடன் தொடர்பில் இருக்கிறார். ஓய்வு பெற்ற பிறகும் கூட அவருடைய தமிழ் பணி தொடர்கிறது. பல நூல்களை எழுதியிருக்கிறார், நாடக நூல்களும் எழுதியிருக்கிறார். இவருடைய வானொலி நாடகம் இந்திய அளவில் மிகப்பெரிய விருதுகள் எல்லாம் பெற்றிருக்கின்றன. இத்தகைய ஒரு நபருடைய வாழ்த்து பெறுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அரங்கம் நிறைந்திருக்கிறது. இவ்வளவு இவ்வளவுதான் மக்கள் வருவாங்க அப்படின்னு நினைச்சு வடையெல்லாம் இல்லாம இருந்தாலும் கூட முழுக்க முழுக்க நிறைஞ்சதுல மன மகிழ்ச்சி. வடை இல்லாததுக்கு காரணம் இந்த கடை லீவாம். அந்த வடையோட அந்த கடையை வச்சிருக்கிறாங்க, அதனாலதான் அந்த பிரச்சனை. அதுக்காகத்தான் மாற்று ஏற்பாடு பிளான் பி உடனே ரெடி பண்ணிட்டாங்க. அண்ணா நூலகம் சும்மா சொல்லக்கூடாது, எது கேட்டாலும் கேட்டதெல்லாம் உடனுக்குடனே கிடைக்கும். நெட் இல்லையா நெட் உடனே கொடுத்துருவாங்க, கார்டு இல்லையா கார்டு கொடுத்துருவாங்க, ஹால் இல்லையா ஹால் இன்னொரு.